அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் தப்பி தவறி கூட இந்த ஒரு பொருளை வைக்காதீர்கள், வீட்டில் வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வைக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமையல் அறை அப்படிங்கிறது ரொம்ப நம்மளுக்கு வந்து எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம சேனல்லேயே நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறோம். எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வீட்டில் பெட்ரூம், ஹால், பாத்ரூம், சமையலறை அப்படின்னு எல்லாமே இருக்கும். ஆனால் பூஜை அறை எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கவனமாக ரொம்ப சிரத்தை எடுத்து நம்ம பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த சமையல் அறையையும் நாம் ரொம்ப சுத்தமாக நல்லா வச்சுக்கணும். இது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சுத்தமாக வச்சுக்க சொல்லிட்டாங்க. இப்போ யூடியூப்ல எப்போ பாரு இதுதான், சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கணும், சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கணும். அதை அப்படியே சொல்லி சொல்லி என்ன பண்றாங்க, இப்போ நிறைய பேர் எந்நேரமும் சமையல் அறையை தொடச்சிக்கிட்டே இருக்காங்க. எப்பவுமே நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, ரொம்ப துடைக்கக்கூடாது, அது தொடச்சிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப சுத்தம் அப்படிங்கிற பேர்ல மியூசியம் மாதிரி எடுத்தா எடுத்த இடத்துல இருக்கணும், ஒரு சின்ன இது கூட இருக்கக்கூடாது அப்படின்னு கிளீனா நம்ம பண்ணணும்னுட்டு சும்மா அதையே வந்து கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்படி பண்ணினாலும் வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டாள். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அதுக்காக சமையல் அறைய நம்ம சுத்தம் இல்லாம வச்சிருக்கணும்னு சொல்ல வரல. சமையலறைய சுத்தமாக தான் வச்சிருக்கணும். சிங்க்ல எச்சில் பாத்திரங்கள் கிடக்கக்கூடாது. நீங்க சமையல் அறையில வந்து உங்களுடைய அந்த அடுப்பை வந்து நல்லா கிளீனா வச்சுட்டு அதுக்கு மேல எப்பவுமே நான் சொல்லுவேன், அடுப்பு அப்படியே வெறுமனையா விடாதீங்க. அந்த அடுப்பு மேல நீங்க அன்னைக்கு சாப்பாடு செய்யறீங்களா, அந்த சாப்பாட்டு பாத்திரத்தை மேல வச்சு பாருங்களேன். அது வந்து எப்பவுமே நம்ம சமையல் அறையில அந்த சாப்பாடு வந்து இருந்துகிட்டே இருந்ததுன்னா நம்ம வீட்டுல வந்து எப்பவுமே வந்து அந்த தனம் தானியம் உணவிற்கு வந்து வறுமை வராது, பஞ்சம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி இருந்தாங்க. அதை வந்து நம்ம கவனிக்காம விட்டுட்டோமான்னு தெரியல. நம்மளுடைய முன்னோர்கள் வாழ் வாழ்ந்ததையோ இல்ல நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம பாட்டி தாத்தா அவங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம போனோம்னா என்ன பண்ணுவாங்க, தனியா ஒரு இதுல வந்து செல்ஃப் எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு அடுப்பு மேல கீழே வந்து ரெண்டு மூணு பொரியல் வச்சிருக்காங்க அப்படின்னா மேல ஒரு வந்து ஒரு சாப்பாட்டோ ஒரு இட்லி இது பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த இட்லி பாத்திரத்தையும் அந்த அடுப்பு மேல வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அடுப்பை வந்து வெறுமனையா விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுலயும் இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் நம்மளுக்கெல்லாம் கேஸ் அடுப்பு வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப எல்லாம் விறகு அடுப்பு தான். அதை நைட்டு வந்து மீந்தி மீதி இருக்கக்கூடிய அந்த குழம்புகளை வந்து சூடு பண்ணிட்டு அந்த அனல்லையே இருக்கட்டும் அப்படின்னு விறகையெல்லாம் எடுத்துட்டு அந்த அனல் உள்ள இருக்கக்கூடிய அந்த நெருப்பெல்லாம் போட்டுட்டு அந்த அனல்லே இருக்கட்டும் அப்படின்னு மேலேயே அந்த உணவு பாத்திரங்களை வச்சுட்டு தூங்க போயிடுவாங்க. அது என்ன பண்ணும், அந்த அனல்லையே முக்காவாசி நேரம் இருக்கும். அது வந்து காலையில கெட்டு போகாம உணவுகள் இருக்கும். அதை எடுத்து மறுநாள் வந்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டப்ப கூட எந்த ஒரு நோயும் வந்தது கிடையாது. இப்போ எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு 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 சாப்பிட்றவங்களுக்கு தான் பிபி, ப்ரெஷர், சுகர் அப்படின்னு எல்லாமே வந்துட்டு இருக்குது. இப்போ நான் சமையல் அறையில வந்து அந்த பாத்திரத்தை வந்து கண்டிப்பா வச்சிருக்கணும். அடுத்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நாகரிக வளர்ச்சியில நம்ம நிறைய மாறிட்டோம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றக்கூடாது. அதே மாதிரி ஆர்ஓ, இப்போ நிறைய நம்ம பெரும்பாலும் ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்றோம். ஆனா ஆர்ஓ வாட்டர் நீங்க யூஸ் பண்ணுங்க, தவறு கிடையாதுன்னு நான் சொல்ல வரல. அது வந்து எப்படின்னா, ஆர்ஓ வாட்டர் வந்து நீங்க ஒரு பாத்திரத்துல பிடிச்சி அதுல வந்து ஒரு கிளாஸ் வச்சு மூடி வைங்க, அதுல யூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த தண்ணீர் அப்படிங்கிறது சமையல் அறையில ரொம்ப முக்கியம். இப்ப நிறைய வீடுகள்ல அதை யூஸ் பண்றதே இல்லை. அம்மா பாத்திரத்துல பிடிச்சு வச்சா கையெல்லாம் உள்ளார விட்டு அதை எடுத்து அதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறீங்க. அதை வந்து நீங்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்த வேண்டாம், நீங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதுல தண்ணி பிடிச்சி தண்ணி எடுத்து குடிச்சாதான் உள்ள எல்லாம் தண்ணி கையை விடுவாங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்க. வாட்டர் எப்பயும் போல நீங்க ஆர்வோல பிடிச்சி குடிச்சுக்கோங்க. ஆனா ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி உங்க சமையல் அறையில வச்சு பாருங்களேன், அங்கு வந்து அன்னலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, என்னென்ன பொருள் எல்லாம் நம்ம சமையல் அறையில வந்து வைக்கலாம், எப்படி வச்சிருக்கணும் அப்படிங்கிறதே நம்ம நிறைய பதிவுல கொடுத்துருக்குறேன். அதுலேயும் நான் சொல்லாத ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். இந்த தண்ணீர் பிடிச்சு வைக்கிறது, அடுப்பு மேல வந்து இரவு நீங்க தூங்கும் போது வெறும் அடுப்பா, நான் இரவு தூங்கும் போதே சொல்லல, நீங்க காலையில சமைச்சதுல இருந்தே நான் சொல்றேன். சமையல் செய்யும் பொழுதே ஒரு குழம்பு வைக்கிறீங்க, ஒரு பொரியல் வைக்கிறீங்க, இல்லை என்னென்ன செய்யறீங்களோ அதெல்லாம் வச்சுட்டு நீங்க சாதம் வைக்கிறீங்களா, அந்த சாதத்தை இருக்கிற பாத்திரத்தை வைங்க அடுப்பு மேல. இல்லை நீங்க இட்லி தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இட்லியை வந்து நம்ம ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைப்போம். அந்த ஹாட் பாக்ஸ் எடுத்து அடுப்பு மேலே வைங்க. அடுப்பு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அடுப்பு மேலே வைங்க, அதுல இருந்து எடுத்துக்கோங்க. அந்த அடுப்பு என்பது மகாலட்சுமி. அதன் மேல உணவு இருக்கும் பொழுது எப்பவுமே நம்ம வீட்டிற்கு வந்து உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வராது. அதற்காகத்தான் நான் அதை சொல்றேன். அடுத்தது இன்னொன்னு, என்ன ஒரு பொருளை வந்து நம்ம சமையல் அறையில வைக்கவே கூடாது அப்படின்னா மருந்து மாத்திரைகள். நிறைய நான் வந்து பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் வருது, சம்திங் வேற என்னென்ன ப்ராப்ளமோ நம்ம பெண்களுக்கு வந்து இப்போ இவங்களுக்கு இந்த வியாதி தான் வரணும், இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நோய் வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியறதில்ல. காலையில வந்து எந்திரிச்ச உடனே, எனக்கு தெரிஞ்ச ஒரு தோழி வீட்டில் அதான் நடந்துச்சு. தைராய்டு டேப்லெட் காலையில எந்திரிச்ச உடனே நம்ம போடணும், அப்ப நம்ம சமையல் அறையில இருந்தாதான் அதை மறந்துடாம நம்ம போட முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த மசாலா டப்பாவோட இந்த மாத்திரை டப்பாவும் சேர்த்து வச்சிருந்தாங்க. நான் அவங்க வீட்டுக்கு சமீபத்துல போகும்போது யோசிச்சேன், இது எதுக்கு இங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க நல்லா, நம்ம சமையல் அறையில மருந்து வாசனையே வரக்கூடாது. அது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காக சமைக்கப்படக்கூடிய ஒரு இடம் இல்லைங்களா? அங்க கொண்டு போய் மருந்து மாத்திரைகளை எல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியம்தான் அங்கு வந்து கெட்டு போகும் என்பது நிதர்சனமான உண்மை. வாஸ்து சாஸ்திரப்படி சமையல் அறையில மருந்து மாத்திரைகளை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து என்ன பண்ணுமா, இப்படி நீங்க வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா குடும்ப தலைவரின் உடல் நலத்தை அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாத மேலும் மருந்து மாத்திரைகள் வாசம் எக்காரணத்தை கொண்டும் நம்ம சமையல் அறையில் வீசக்கூடாது. அப்படி மருந்து மா வாசனைகள் வருது அப்படின்னாலே அந்த வீட்டின் உணவுக்கான செலவை மேலும் உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் செலவும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். வறுமைகள், தரித்திர நிலைகள் வீட்டுல வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கட்டாயம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க உங்க பேபிஸ்க்காக இருக்கக்கூடிய ஆஹ் மருந்து மாத்திரைகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்காக யாருக்காக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சமையல் அறையில சேஃப்டியா அங்கதான் வச்சிருக்க முடியும் எங்களால அப்படின்னு இருக்கிறவங்க வேறு எங்காவது நீங்க வச்சுக்கோங்க. உங்க ஹால்லே ஒரு உயரமான இடத்துல கூட நீங்க வச்சுக்கோங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் சமையல் அறையில் நீங்க மருந்து மாத்திரைகளோ எதையுமே நீங்க வச்சுக்காதீங்க. அது ரொம்ப உங்களுக்கு வந்து நல்லது. சுகர் டேப்லெட், பிபி டேப்லெட்டு நான் வந்து மறந்துடுவேன், என்னால் அங்கதான் பத்திரமா வச்சுக்க முடியும் அப்படின்னெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. சமையல் அறையில சாஸ்திரப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து டப்பாக்களை வந்து நம்ம அங்க வைக்கவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் நாம அந்த மருந்து மாத்திரையில அங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா எப்பவுமே அந்த நோய் கூட நம்மளை விட்டு போகாது. அது வந்து இன்னும் நம்மளுக்கு மேலும் மேலும் அதிகரிச்சு நம்ம வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரு தைராய்டே இருக்குதுன்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துட்டு இருப்போம். இந்த மாதிரி அந்த நோயினுடைய வீரியம் அரிய அதிகமாகுமே தவிர அது குறையாது. அதனால சமையல் அறையில வச்சு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். அது உங்க குடும்ப தலைவரின் நலனை ரொம்பவே அது வந்து உங்க நலனுக்கு ரொம்ப நல்லது. உங்க குடும்ப தலைவரின் ஆரோக்கியத்தை அது கெடுக்க கெடுக்கக்கூடும். அதனால முற்றிலுமாக அதை தவிர்த்திடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.